பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
முப்பத்தாறு நாட்களில் மட்டும் தொன்னூற்றி ஐந்து பாலியல் அத்துமீறல் சம்பவங்கள் அரங்கேறியுள்ளது.
ஓமலூர் அருகே பள்ளி மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக உடற்கல்வி ஆசிரியரை அனைத்து மகளிர் போலீசார் போக்சோ வழக்கில் கைது செய்தனர்.
மணப்பாறையில் நான்காம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை அளிக்கப்பட்டதாக கூறப்படும் புகாரில் பள்ளி தாளாளரின் கணவர் உள்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஓடும் ரயிலில் இரண்டு பேர் இளம்பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. கழிவறைக்கு சென்ற கர்ப்பிணியிடம் சீண்டலில் ஈடுபட்டதால் கர்ப்பிணி பெண் கூச்சலிட்டுள்ளார்.
சிறுமிகள், பெண்கள் மட்டுமின்றி எழுபது வயதை கடந்த மூதாட்டிகளுக்கும் பாதுகாப்பில்லாத மோசமான ஆட்சியை விடியா திமுக அரசு வழங்கி வருவதால் அஞ்சும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.